இங்க உள்ள ஆதி தமிழர்களை ஆதி திராவிடர்கள் ஆக்கிட்டு அங்க உள்ள ஆதி தெலுங்கர்களை ஆதி தமிழர்கள் ஆக்கியிருக்காரு. நான் வந்து காட்டுறேன்.
தமி tamilagavetrikalagam கூட்டணிக்கு அவர் கரகாட்டக்காரனுடைய இந்த கார் இப்ப யார் வச்சிருக்காருன்னு சொல்றாருல, அது வந்து அவர் வந்து பெருந்தன்மையா எடுத்துருக்காரு.
நாங்க அது இல்லை, நான் ஆமா
ஏன் இவர் வந்து அதை வேற்ற வேறுபடுத்தி பேசுறாரு?
நான் தான் சொல்றேன், எங்க தம்பிய நான் கேட்கறதுக்கு.
தம்பின்னு சொல்லிட்டு தம்பி தம்பி சொல்லிட்டு எப்படியாவது நீங்க கிண்டல் அடிப்பீங்க, எப்படியாவது வந்து பேசுவீங்க, லாரி எடுத்து சாகலான்னு சொல்றீங்க, கரகாட்டக்காரனுடைய டைலாக் சொல்வீங்க, ஆனா வந்து தம்பி தம்பி சொல்வீங்க.
ஆமா, இப்போ எங் ஒரு அதாவது ஒரு இது
காரணத்துக்காக அங்க வந்து அவங்களுக்கு வந்து
அது காரணம் கிடையாது. நீங்க அது ஏங்க அது காரணம் கிடையாதுங்க, அது காரணம் கிடையாது. அரசாங்க மருத்துவமனை சரியான மருத்துவம் இல்லை. நோயாளி என்னன்னு பாக்குறது கிடையாது. என்னம்மா தலை வலிக்குதுங்க வெள்ளை மாத்திரை, வயிற்று வலிக்குதுங்க வெள்ளை மாத்திரை, வயிற்றால போகுதுங்க வெள்ளை மாத்திரை, கால் புடிப்புங்க வெள்ளை மாத்திரை, முதுகெலும்பு புடிப்புங்க வெள்ளை மாத்திரை, எல்லாம் வெள்ளை மாத்திரையத்தான் இந்த அரசாங்கம் கொடுக்குது. மருத்துவமனைக்கு போவா என்ன பேசுது?
பேசுது மக்களுக்காக பாடுபடக்கூடியவர், மக்கள் இதை வந்து நான் மாற்றத்தை கொண்டு வருவேன்.
யாருக்காவது
நீங்க வந்து அரசு மருத்துவமனைக்கு போயிட்டு அங்க ட்ரீட்மெண்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டு seeman அவர்கள் அங்க வந்து பத்திரிகையாளர் அழைத்து அந்த பேட்டி என்னைக்காவது கொடுத்திருக்காரா? ஐயா நல்ல கண்ணு இது வரைக்கும் போயிருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் போயிருக்காரு, காங்கிரஸ் கட்சியில் உள்ள கக்கன் போயிருக்காரு.
போகலன்னு சொல்லாதீங்க. நானு நானு வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா திறக்கிற நூலகமா இருக்கட்டும், இருக்கிற பேருந்து நிலையமா இருக்கட்டும், இருக்கிற மாடுபிடி மைதானமா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் கலைஞருடைய பெயர்.
NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு அவர்கள் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்ல நலம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு.
ஆமா, சந்திக்கிறோம்.
ஆமா, நாம் தமிழருடைய கட்சி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா அமைஞ்சிருக்கு. தினந்தோறும் ஒவ்வொரு நிர்வாகிகள் வெளிவந்து கொண்டிருக்காங்க. இரண்டு நாளுக்கு முன்பு கூட வந்து நெல்லையில மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டு கட்சிக்காக பாடுபட்ட ஒரு தொண்டனை தகாத வார்த்தையில் பேசி வெளியேற்றதாக ஊடகத்தில் நாம் செய்தி பார்த்திருக்கிறோம். அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? உழைப்பவனுக்கு அங்கு வந்து இடமில்லையா?
அது சில ஊடகம் அப்படி வந்து அதை பரப்புது, தவறாக பரப்புது.
இல்ல, சம்பந்தப்பட்டவருடைய பேட்டி வந்து அங்க இடம்பெற்றிருந்தது.
ஆனால்
அவர் பேசினது என்ன போடா என்று வெளியில தள்ளிவிட்டாங்க நாயே என்றது.
ஆமாம் தம்பி எல்லாம் தான். அதாவது என்னன்னா, ஒரு கலந்தாய்வுன்னு எல்லாம் சரி பண்ணி கூப்பிடுறாங்க. அங்கே கூப்பிட்டு அந்த கலந்தாய்வு நடத்துகிற போது அதற்கான ஒத்துழைப்பை வந்து தம்பிங்க தான் தரணும். தம்பிங்களுக்கு வந்து அண்ணன் வந்து பேசுகிற போது அவர் பேசுகிறத காது கொடுத்து வாங்கி அவர் என்ன பேச வர்றாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் தனிமை, அவர் தனியாக இருக்கிற போது நீங்கள் பேசலாம். நாலா ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற போது அந்த கூட்டத்தோட கூட்ட பேசும்போது அது அந்த வருத்தம் வந்து வரதான் செய்யும். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
சரி, ஒரு மாவட்டத்தில் மட்டுமல்ல, சேலம் மாவட்டத்தை சார்ந்த வைரவன் கூட வந்து அந்த பொறுப்புல வந்து வெளியில வந்துட்டார், கட்சியை விட்டு வெளியேறார். தினந்தோறும் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பல பல குழுக்கள், வெற்றிக்குமாரன் தலைமையில கூட பல பேர் வெளியில வந்திருக்காங்க. கட்சிக்காக பாடுபட்டு இந்த நாம் தமிழுடைய கட்சியை வளர்த்த தம்பிமார்கள் வந்து இப்படி கோபத்துல வெளிவரதுக்கான காரணம் வந்து அங்க சர்வாதிகாரம் நிலை நீடிக்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
என்ன, ஒரு குடும்பம் இருக்குன்னா அதில் அஞ்சு பேர் இருக்கிறோம்னா ஒரு ஒரு படி அரிசி போடும் போது அதில் நாலு கல் இருக்கு. எல்லோரும் வெவ்வேறு வயிற்றிலிருந்து பிறந்து வந்த நம்ம எல்லாம் ஒரு ஒரு குடையின் கீழ் இருக்கிறோம். கருத்துக்கள் இருக்கலாம், கருத்து முரண்பாடு இருக்கலாம், இல்லை கட்சியிலிருந்து வரலாம் போகலாம். இதெல்லாம் ஒரு பெரிய செய்தி கிடையாது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அப்ப கட்சி இல்ல இல்ல கட்சிக்காக பாடுபட்டவர்களால் கல் என்றீங்க.
இல்லை உங்களுக்கு தெரியும் நினை எப்படி சொல்றீங்க? இல்லை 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 அதாவது நான் கருத்தை சொல்றேன், கரு இல்லை கருத்தை சொல்றேன் நான்.
அந்த நாம் தமிழர் கட்சிக்காக பாடுபட்டவர்களா வந்து கல்லுன்றீங்க.
கருத்து, நான் அவங்கள கல்லுன்னு சொல்லல. நீங்க வந்து ஏதோ ஊதி பெருசா இருக்கீங்க. தம்பிங்கெல்லாம் உழைச்ச தம்பிங்க. அதாவது இந்த கட்சியில அரை மணி நேரம் ஒரு மனிதன் ஒரு மனிதன் உழைக்கிறான்னா அவன் எதை இழந்துட்டு வர்றான், அவனுக்கு மதிக்கிறோம். ஆனா அதே சமயத்துல தன்னுடைய கருத்தை வந்து தெளிவா எடுத்து வைக்கணும். தெரியுதுங்களா? எங்க தெளிவா எடுத்து வைக்கணுமோ அங்க எடுத்து வச்சு அதற்கான பதிலை பெறணும். அதை வந்து அவங்க வந்து கூட்டத்தோட கூட்டமா பேசுறதுனால அண்ணன் வந்து கொஞ்சம் வருத்தப்பட்டிருக்கலாம். ஆஹ் எல்லாருக்குமே உள்ள அது வருத்தம். ஏன்னா தம்பிங்க வந்து பொதுவில் கேட்குறாங்க, நம்ம தனிமையாக கேட்டிருந்தா நம்ம பதில் சொல்லலாம்னு அண்ணன் கூட வருத்தப்பட்டிருக்கலாம். அதை வருத்த தலைவருக்கு தலைவருங்கிறவர் வருத்தப்படணும், வேகப்படணும். அதான் தலைவர். வருத்தப்படாம வேகப்படாம சிரிச்சுக்கிட்டே இருந்தா அது வேற தலைவர், வேற மாதிரி தலைவர் அவரு. அப்புறம் என்ன ஒண்ணு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். திமுக வந்து ஐம்பது ஆண்டு கால கட்சி. அந்த கட்சி எத்தனை எத்தனை பேர் வந்து அந்த கட்சியை விட்டு வெளில போனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஐயா வைகோபால்சாமி வெளில போனாரு, E V K Sampath வெளில போனாங்க. நிறைய பேர் அந்த கட்சியில உழைச்சிட்டு பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வெளில போனாங்க. இன்னைக்கு வெளியே போன ஆட்கள் எல்லாம் எப்படி வந்து உள்ள வந்து எங்க இருக்காங்களுக்கு தெரியும். கட்சியில வந்து வெளில போகிறது, கட்சின்னு சொன்னா வெளில போகிறது உள்ள வர்றது, அதாவது அது வந்து நடக்கும்
கவுண்டமணி சொல்றாப்புல அரசியல்னா இந்த சர்வசாதாரணம் சகஜம்ன்றீங்க.
சகஜம். கரெக்டா சொன்னீங்களா? ஆமா, அது வந்து படத்தை சொன்னாரு.
ம்.
ஆனா அரசியல் என்பது வர்றதும் போவதும் இல்ல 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 நீங்க நீங்க சொல்றீங்க, நீங்க அதை வந்து அதை வந்து வெளிப்படை.
அப்போ சீமான கவுண்டமணின்னு சொல்றீங்களா?
நான் அவர் வந்து அவர் எவ்வளவு பெரிய தலைவர், அவரை போய் நீங்க திரைப்படத்துல வந்து கவுண்டமணி, அதாவது கவுண்டமணி சொன்னாரு, அதாவது வந்து இதெல்லாம் அரசியல் சகஜமான அவர் சொன்னாரு. ஆனா இது வந்து உண்மை, அதாவது உண்மையும் நேர்மையுமான அரசியல். இந்த மாதிரி அரசியல் நீங்க பார்த்திருக்க முடியாது. நான் வந்து ப பதினோரு ஆண்டு காலம் பயணிக்கிறேன். எந்த ஒரு பிரீதி பலனையும் எதிர்பார்க்காம தமிழ் தேசிய அரசியலுக்கு இந்த மண்ணிற்கான ஒரு ஆட்சி வரணும், இந்த மண்ணினுடைய மக்கள் விடுதலை பெறணும்னு சொல்லிட்டு எதையுமே எதிர்பார்க்காம நான் வந்து அந்த கட்சியில் இருக்கிறேன். அதே மாதிரிதான் த சி அண்ணன் seeman அவர்களும் தெரியுங்களா. கட்சியில நான் சொல்றது ஒரு கட்சின்னு இருந்தா வருவாங்க போவாங்க, சில பேருக்கு மனசு கஷ்டம் வரும், போவாங்க, அவ அதுக்கப்புறம் சரி பண்ண வந்துருவாங்க.
இல்ல, அது சரி, நீங்க சொல்வது சரியான விஷயம் இருந்தாலும் தொடர்ந்து இது போல வந்து நிர்வாகிகள் விலகுறதுனால அந்த கட்சி பலவீனப்பட்டு போயிடும்ல.
நீங்க ஒருபோதும் பலவீனப்பட்டு போகாது. இருநூறு பேர் போனான்னா ஆயிரம் பேர் உள்ள வருவான், தெரியுதுங்களா? ஆயிரம் பேர் உள்ள வருவான். அது அது பாக்குறதுக்கு வந்து போறாங்க மாதிரி போறாங்க வராங்க மாதிரி.
இந்த மாற்று கட்சியில ஒட்டுமொத்தமாக வந்து தமிழக வெற்றி கழகத்துல வந்து சேரப்போகிறதா வந்து தகவல் வருது.
அதெல்லாம் வந்து சும்மா தம்பி நான் சொல்றேன், தம்பி நம்ம தம்பி இப்பதான் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க எல்லாம் ஊதி பெருசாக்குற மாதிரி தம்பி கிட்ட எவ்வளவு பாட்டில மருந்து இருக்குன்னு நான் பார்க்கணும். நான் வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் திராவிட அரசியல்ல வந்து ஒரு பத்தா பதினஞ்சு ஆண்டு காலம் விஜயகாந்த் வரல இருந்துட்டு அதெல்லாம் வந்து இந்த மண்ணுக்கு நன்மை பயக்காதுன்னு சொல்லிட்டு தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்தாள். தம்பியை வந்து நாங்க வரவேற்கிறோம், அதை சொல்லிடுறேன். ஆனால் தம்பி பாட்டில எவ்வளவு மருந்து இருக்கு, தம்பி போராட்ட குணம் எவ்வளவு இருக்கு, தம்பி எவ்வளவு போராடுவாரு, இது சினிமா இல்லை, தெரியுதுங்களா? சினிமா அதாவது கா காலத்தின் நேரத்தையும் சரி பண்ணி ஸ்டார்ட் அப்படின்னு சொன்னோடனே எடுக்கிறது கட்டுன்னு முடிக்கிறது கிடையாது. களத்துல நிக்கணும். மக்
தம்பி கிட்ட எவ்வளவு மருந்து இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அந்த தம்பி கிட்ட மருந்து இருக்கிற அப்படின்னு ஒரு காரணத்துக்காக தான் தம்பியை வரவேற்புன்னு சொல்லிட்டு seeman அவர்கள் ஆரம்பத்துல சொன்னாரு.
அது நம்ம தம்பினா நீங்க நீங்க வந்து நம்ம தம்பின்னா
ஆரம்பத்துல வரவேற்குன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்னன்னா இந்த சைடும் இல்லாம அந்த சைடும் இல்லாம நடு ரோட்டில் இருந்தா லாரி வந்துதான் சாகுவே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் சொன்ன வார்த்தை நான் சொல்லிடுறேன், தெளிவா உங்கள்கிட்ட பதிவு பண்றேன். என்னைக்கா இருந்தாலும் திருமால்வளவன் எங்க அண்ணன், ராமதாஸ் எங்க ஐயா, தெரியுங்களா? கோ ராமகிருஷ்ணன் எங்க அண்ணன், முத்தரசன் எங்க ஐயா, இவங்க எல்லாம் இந்த வேலுமுருகன் எங்க அண்ணன், இவங்கெல்லாம் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரவங்க.
கனிமொழி உங்க அக்கா, கனிமொழி உங்க அக்கா.
இல்ல எங்க அண்ணன் தம்பி vijay எங்க தம்பி, அது எந்த விதமான மாற்று கருத்து.
ம்.
இன்னொன்னு சொல்றேன், எடப்பாடி எங்க சித்தப்பு, அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இவங்கெல்லாம் சொந்தக்காரன். அதே சமயத்துல அதாவது வந்து கொள்கை ரீதியா ஒரு மனுஷன் வர்றான்னா தவறு பண்ற போது எங்க தம்பியா இருந்தாலும் நாங்க வந்து கண்டிக்கதான் செய்வோம்.
அவர் என்ன தப்பு பண்ணிட்டாரு vijay வந்து?
யாரு? தேசியமும் யாரு தம்பி vijay தானே கேக்குறீங்க?
ஆஹ் ஆஹ்
தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்ணுன்னு சொன்னாரு.
உம்
திராவிடத்தால் நாங்கள் அழிஞ்சது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆரம்ப காலத்துல இருந்து எங்களுடைய உரிமைகள் விட்டு கொடுக்கப்பட்டது, எங்களுடைய கட்சித்தீவு விட தாரை வார்க்கப்பட்டது என எல்லாமே எங்களுடைய உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமா இழந்தோம். இன்னைக்குள்ள வேலை வாய்ப்புகள்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள்ல கூட இன்னைக்கு வந்து ஐயா கலைஞர் அவர்கள் இங்கே உள்ள ஆதி தமிழர்களை ஆதி திராவிடர்கள் ஆக்கிட்டு அங்க உள்ள ஆதி தெலுங்கர்களை ஆதி தமிழர்கள் ஆக்கியிருக்காரு. நான் வந்து காட்டுறேன். இந்த மாதிரி எங்களுடைய வாழ் உரிமைகளை எங்களுடைய எல்லா உரிமைகளையும் திராவிடத்தால் இழந்தோம். அதனால தம்பிட்டு சொல்லும், ஒண்ணு தமிழ் தேசியன்னு சொல்லு, இல்ல திராவிடம் சொல்லு, நீ ரெண்டு பக்கமும் நிக்க முடியாது தம்பி, உன்னால திராவிடத்தால் நாம் அழிக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு தம்பிக்கு அன்பா சொல்லியிருக்கிறோம். அவ்வளவுதான்.
இந்த அன்பா எங்க சொன்னீங்க?
உம் ஆமா, அன்பா சொல்லியிருக்கோம். நீங்க வந்து அந்த வார்த்தையை வந்து ஈர என்ன அந்த வார்த்தையை ஈர பேனாக்கி, ஏன்னா எங்க அப்பா என்ன வந்து எங்க அப்பா ஒழுங்கான முறை ஏறு ஓட்டலன்னா மாட்டை பிடிக்கலன்னா எங்க அப்பா நீ திருந்தவே மாட்ட, எங்கேயாவது அடிபட்டி சாவ போற, வாழ்க்கைக்கு ஒத்தவரை எங்க அப்பா பேசுற.
நாடு ஏத்தி வந்து செத்து போடான்னு சொன்னீங்க.
அதெல்லாம் எங்க அப்பா பேசுறத வந்து
அது பொது மேடையில பேசுவது எப்படி? ஒரு கட்சியில் வளரக்கூடிய தலைவரை இளைஞர்கள்,
என்ன உரிமையில எங்க தம்பிங்கிற உரிமையில இப்போ நான் நீங்க
ஏன்னா எல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கூட இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாலும் பேர்வாளம் வந்து vijay நோக்கி சென்று விட்டார்கள், பயத்தில் வந்து seeman அவர்கள் பிதற்றுகிறார்கள் அப்படின்னு தானே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எங்க தம்பி இதுவரை எல்லாரும் பேசுறீங்களே, எல்லா ஊடகமும் பேசுறீங்க, seeman அதை பேசிட்டார் இதை பேசிட்டார், ஐயா அது இவர் நாஞ்சில் சம்பத் அப்படி பேசுறாரு, வாயில வந்துதான் பேசுறாரு, எங்க ஐயா சுபவீ இருக்கிறாரு அவரு பேசுறாரு, எல்லாருமே பேசுறாங்க. ஆனா எங்க தம்பி மட்டும் என்ன தெரியுமா சொன்னாரு? ஏன்னா யாரும் அண்ணன் சீமானுடைய வார்த்தைக்கு எதிர்த்து எதிர்த்து கொடுக்காதீங்க, என்ன அதை வந்து பாத்துக்கலாம்னு சொல்லி. என்ன காரணம்? அண்ணன் நம்மள உரிமையா பேசியிருக்காரு, நம்ம சரிப்படுத்தி போன அவர் இருக்காரு. ஆனா நீங்க எல்லாம் அதை பெருசா அதை இருக்கிற ஊடகம் எல்லாம் ஊதி பெருசாக்கி அப்புறம்
இல்ல இல்ல ஊடகம் பெருசாகல. ஊடகத்துக்கு வந்து அதிமுகவும் வந்து தமிழ் tamilagavetrikalagam கூட்டணிக்கு அவர் கரகாட்டக்காரனுடைய இந்த கார் இப்ப யார் வச்சிருக்காருன்னு சொல்றாருல, அது வந்து அவர் வந்து பெருந்தன்மையா எடுத்துருக்காரு.
நாங்க அது இல்லை, நான் ஆமா
ஏன் இவர் வந்து அதை வேற்ற வேறுபடுத்தி பேசுறாரு?
நான் தான் சொல்றேன், எங்க தம்பிய நான் கேட்கறது ஆமா.
தம்பின்னு சொல்லிட்டு தம்பி தம்பி சொல்லிட்டு எப்படியாவது நீங்க கிண்டல் அடிப்பீங்க, எப்படியாவது வந்து பேசுவீங்க, லாரி எடுத்து சாகலான்னு சொல்றீங்க, கரகாட்டக்காரனுடைய டைலாக் சொல்வீங்க, ஆனா வந்து தம்பி தம்பி சொல்வீங்க.
இப்போ எங் ஒரு அதாவது ஒரு இது சொல்லுவாங்க, யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, தேவையில்லாம நாலாம் பங்காளி அஞ்சாம் பங்காளி உள்ள வராதீங்க, அதுதான் நான் சொல்லுவேன்.
ம் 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 ம்
இதுவரை தம்பி ஏதாவது ஒரு பத்திரிகையில seeman அண்ணன் கடு கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காரா?
இல்லையே, நீங்க தானே விமர்சனம் பண்றீங்க, அதை தானே நாங்க சொல்ல வரோம்.
அப்புறம் ஏங்க எங்க அதெல்லாம் சொல்றேன், எங்க தம்பியை கேட்பதற்கு என்ன எங்களுக்கு உரிமை இருக்குங்க.
கேட்கறதுக்கு ஒரு முறை இருக்குல்ல, உரிமை இருக்கு, உரிமையோட நீங்க பேசலாம்.
ஏங்க நாங்க நல்லா தெரிஞ்சுங்கன்னா நான் சொல்றேன், அதாவது வயிறு பற்றி எரிகிற போது சில நெருப்பு துளிகள் வாய் வழியா வரதான் செய்யும்.
அதை முறை இருக்குல்ல. அப்ப வந்து சி வந்து vijay அவர்கள் கட்சி ஆரம்போது seeman வயிறு எரியுதுன்றீங்க.
தம்பிகிட்ட நாங்க சொல்றது என்னன்னா, நீங்க தமிழ் தேசியம்னு சொல்லுங்க, திராவிடம் சொல்லுங்க, ஒரு ரெண்டு நடுவுல நிக்காதீங்க தம்பி.
ம் ம் ம்
ஒரு இது இதால நம்ம அழிக்கப்பட்டிருக்கிறோம், இதனால இன்னைக்கு வந்து புதைத்த தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து உயிரோடு எழுப்பி வச்சிருக்கிறோம், நீங்க இப்படி வாங்க தம்பி இப்படி சொல்றோம், அவ்வளவுதான்.
இப்ப மறுபடியும் நீங்க கூப்பிட்ட கூட்டுறீங்களா?
யார் தம்பிய?
தம்பியை வந்து உங்க கூட்டணிக்கு வாங்க சொல்றீங்க.
நான் நாங்க எங்க தம்பிங்கிற முறையில அழைக்கிறோம். எங்க தம்பி வந்தாலும் வரவேற்போம், இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் நின்னா கூட நாங்க ஒண்ணும் சொல்ல போறது கிடையாது.
எந்த பக்கம் அவர் போயிடுவாருன்றீங்க?
எந்த பக்கமும் போட்டு தம்பி, தம்பி வந்து நாங்க வந்து இந்த பக்கம் போவோம்னு சொல்ல, அந்த பக்கம் போனா ஆபத்து தம்பி. எழுபத்தைந்து ஆண்டு காலமாக நம்முடைய உரிமைகள் இழக்கப்பட்டதற்கு பறிபோ பறிபோனதற்கு காரணம் திராவிடம் தம்பி, நீங்க பார்த்துங்க நாங்க சொல்றோம்.
திமுக செய்யக்கூடிய வேலையை அண்ணன் seeman அவர்கள் செய்கிறார், விஜயை கடுமையா எதிர்ப்பா எதிர்க்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேசுறாங்களே.
நாங்க எதிர்க்கவே நீங்க நாங்க எதிர்க்கவே இல்லை, அது பேசு
திமுக செய்யக்கூடிய வேலையை அண்ணன் seeman அவர்கள் செய்கிறாரு, vijay எதிர்க்கிற அந்த விஷயத்துல அப்படின்னு தானே பேசுறாங்க.
நாங்க எதிர்க்கவே இல்லை. இப்ப கூட சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பதிமூணு ஆண்டு காலமா நாங்க யாரை எதிர்க்கிறோம், யாரை வந்து நாங்கள் வந்து பேசுறோம் உங்களுக்கு தெரியும். இப்ப கூட சொல்றாங்க vijay எதிர்ப்பதற்கு seeman வந்து திமுக காசு வாங்கிட்டு சில பேர் பேசுறான். ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சா போதும்னு, தம்பிக்கு புரியும் தெரியுங்களா? தம்பி வந்து எடுக்கிற முடிவு இனிமே எப்படி இருக்குன்னு பாத்துக்கணும். நாங்க வசைப்பாடல, யாரும் திட்டல, அந்த பக்கம் போவாரு தம்பி, பாதாளமான இடம், அது பாதாள குழி, அது உள்ள போனா போஞ்சு தம்பி. எங்க ஐயா விஜயகாந்த பண்ணாத ஐக்கிய.
திராவிட இல்ல இல்ல திராவிடம் சொல்ற சொல்லி ஏன் வந்து நீங்க அதை வந்து பாக்குறீங்க? இப்ப வந்து கேரளால இருக்க யாரும் வந்து தன்னை திராவிடன்னு யாரும் சொன்னதில்லை, ஆந்திரால இருக்க யாரும் தன்னை திராவிடன்னு சொன்னதில்லை, தெலுங்கானால இருக்கிற யாரும் திராவிடன் சொல்லில, என்ன அத்தனை கர்நாடகத்துல இருக்கிற யாரும் திராவிடன் சொல்லல.
சரி சரி சரி,
தமிழகம் அந்த திராவிடம் என்றால் தமிழர்களுடைய பண்பாடு தான் உங்களுக்கு திராவிட மாடல் அப்படின்னு சொல்றாங்க.
ஓஹோ, நீங்க அது இப்போ அதான் நான் சொல்றேன், திராவிடம் என்பது என்ன?
ஏன் வந்து அதை நீங்க வந்து அதை வந்து நீங்க வந்து கொச்சப்படுத்தி திராவிடத்தினால் நாங்க இதை இழந்தோம், திராவிடத்தினால் நாங்கள் உரிமை இழந்தோம் அப்படின்னு பெரியார் இல்ல இல்ல நான் கேட்கிறேன் வந்து பெரியார் அந்த அந்த பெரியார் இல்லை என்றால் என்ன இன்றைக்கு பேசக்கூடிய அண்ணனுக்கு அந்த உரிமை கிடைத்திருக்குமா?
எனக்கு எனக்கு திராவிடம்னா என்ன? திரா திராவிடம்னா என்ன? ம் எப்படி நீங்க அதுக்கு முன்னாடியே எங்களுடைய மூதாதையர்கள்லாம் போராடி இருக்காங்க.
சரி, இல்ல இல்ல நான் கேட்கிறேன், ஒரு காலகட்டத்துல seeman அவர்கள் இதே பெரியாருடைய கொள்கையை வந்து தாங்கி பிடித்தவர் தானே, இப்ப ஏன் வந்து அதுல இருந்து விலகி வர வந்திருக்காரு?
பெரியார் மட்டும் அதாவது என்னன்னா அதுதான், அது என்னன்னா ஆரம்ப காலத்துல வந்து போராடினார் நாங்க பார்த்தோம். ஆனா போரா நாங்க அரசியல தெளிஞ்சதற்கு பின்னால அவர் என்னென்ன பண்ணிருக்கிறாருங்கிறதையும் நாங்க முழுமையா புரிஞ்சுக்கிட்டதுனால
ஓ, அது தெரியாம நீங்க போயிட்டு அவரை பத்தி ஆரம்பிச்சீங்க ஆரம்ப காலத்துல.
ஆரம்ப காலத்து எனக்கே தெரியானே. நானே எங்க அப்பா தீக்கான தந்தை பெரியாரு, அதாவது திருச்சி ஜெயில கொண்டு போய் எங்க அப்பாவுக்கு மதிமாறன்னு பேரு வச்சாரு. சாதி ஒழிப்பு போராட்டத்தை எங்க அப்பா ஜெயிலுக்கு போனாரு. எங்க அப்பா சொல்லி சொல்லி வளர்த்தாரு. நம்முடைய தலைவர் கலைஞர் தான், திராவிடம் தான் முக்கியம். நான் பத்தாண்டு காலம் நாஞ்சில் சம்பத்து இருக்கிற வெற்றி கொண்ட நிறைய பேர் இருக்கிறாங்க பேச்சாளர் ஆளுநர், அவங்க கூட பேசும்போது துவக்க உரை கடைசியா வந்து நான் பேசுறது வந்து நம்ம கே பி பி சாமி அப்பாவுடைய நினைவு நாள்ல நானும் தீப்பொறி ஆறுமுகமும் குற்றாலம் கல்யாணத்துடைய பையன் கருணாநிதினு நினைக்கிறேன், மூணு பேர் பேசணும். அது வரையும் நான் இருந்தேன். ஆனால் நான் படிச்சு தெரிஞ்ச பிறகு நாம் நம்முடைய உரிமைகள் இதையெல்லாம் இழக்கப்பட்டிருக்கிறது, யார் காரணம் என்கிற போதுதான் நாங்க வந்து இப்போ வந்து கலைஞர் என்னன்னா எங்க வீட்டு சொத்தை அழிச்சுக்கிட்டாரா? நாங்க கலைஞருடைய எங்க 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 மூணு ஏக்கர் நிலத்தை கலைஞர் எடுத்துல அந்த குடும்ப இடத்துல கிடையாது. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா வெறுப்பு அரசியல் உருவாக்குறாங்க. பெரியாரு, அண்ணா, கலைஞர், stalin ஐயா, இப்படிதான் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிறக்கிற நூலகமா இருக்கட்டும், இருக்கிற பேருந்து நிலையமா இருக்கட்டும், இருக்கிற மாடுபிடி மைதானமா இருக்கட்டும், எல்லா இடத்திலையும் கலைஞருடைய பெயர். எல் ம்
சரி, சென்ற ஆட்சியில இதே வந்து அம்மையாருடைய ஆட்சியில அம்மையாருடைய பெயர் தான் அம்மா உப்பு, அம்மா உணவகம், அம்மா சிமெண்ட் அப்படி எல்லாம் வரும்போது அப்ப எதுவுமே அவர் கேட்கலையே.
ம் ம் யாரு யாரு கேட்கறது
seeman அண்ணவர் இதே இது போல எதிர்க்கலையே
என்ன? அதாவது சரி நீங்க எப்படி சொல்றீங்க, ஜெயலலிதா இருங்க, என்ன ம்
அவர். ஏன் இவரும் வந்து இல்ல பொது வாழ்க்கையில ஐம்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில வந்து இந்த தமிழகத்து முன்னேற்றத்துக்காக பாடுபட்ட தலைவரும் கலைஞர் அவர்கள் ஒருவர்.
ம் என்ன பாடுபட்டு இருக்காரு?
நிறைய இந்த இன்னைக்கு வந்து
எது பாடுபட? ஆதி தமிழரை இருங்க, ஆதி இருங்க, ஆதி தமிழரை ஒரு சிலர்னா என்ன ஒரு
நீங்க வந்து ஒரு ஒரு சில நிறைய விஷயங்கள் நாணயத்தின் இரு பக்கங்கள், நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு.
இல்ல நீங்க என்ன விஷயம் சொல்லுங்க. நாங்க என்ன, அவர் வந்து கலைஞர் வந்து தமிழர்களுக்காக என்ன இதையெல்லாம் செஞ்சார். நலம், அதாவது நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலையை தமிழ்நாட்டில் உருவாக்கினார். இன்னும் சொல்லுங்க, சொல்லுங்க.
இரு நான் சொல்ல ஐயா, பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவுக்கு பிறகு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐடி உங்களுக்கு தெரியும், டைட்டில் பார்க்கா இருந்தாலும் சரி மற்ற இதுலாலும் சரி, நீங்க எல்லாம் பாத்துருக்கீங்க.
ம் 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 ம்
ஓமியா ஓஎம்ஆர் ரோடு போய் பார்த்துருப்பீங்க. பல்வேறு இது வந்து திமுகவுடைய ஆட்சி காலத்துல வந்து உருவாக்கப்பட்டது. இது வந்து மறுக்க முடியாத விஷயங்கள் தான்.
ம்
காலங்கள் மாற மாற என்ன அவருடைய அவருடைய காலகட்டத்துல அதாவது என்ன என்ன சொல்லுவாங்கன்னா எதிர்நோக்கு சிந்தனையோட சில திட்டங்களை அவர் கொண்டு வந்திருக்காரு. அதை வந்து மறுக்க முடியாது இல்ல.
திட்டங்கள் வந்து எல்லார் காமராஜர் காலம் அந்த காலத்துல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
அதனால வந்து அவருடைய பெயர் வைக்கிறதுகளுக்கு உங்களுக்கு என்ன வழி அப்படின்னு கேக்குறேன்.
அண்ணே இப்படி பேசுறீங்களே, நான் என்ன சொல்றேன்னா, நேத்தி கூட ஒரு தம்பி அந்த அதாவது மருத்துவரை கத்தியால குத்திருக்கிறான். மருத்துவருக்கு அவருக்கு பகையா? மருத்துவருக்கு அவருக்கு பகையான?
இல்ல, பகை என்பது
அப்புறம் எப்படி வந்து அது நடந்தது சொல்லுங்க பாப்போம், ஏன் நடக்குது அது?
அதாவது வந்து ஒரு தாய் மேல் வைத்திருந்த அளவுக்கு அதிகமான அன்பு, தாய்க்கு நேர்ந்த அநீதியை வந்து எல்லாமே வந்து கத்தி எடுத்துன்னு வச்சுங்களேன், வன்முறையில் இருக்க முடியாது, அதை கேட்க முடியும்.
அநீதியை அநீதியை உருவாக்குறது யாரு?
அநீதியை உருவாக்கினா அது மேல்முறையில் இருக்கக்கூடிய அதிகாரியிடம் தெரிவித்திருக்கலாம். இது போல பொதுமக்கள் நம்மள போல வந்து மீடியாக்கள் கிட்ட தெரிவித்திருக்கலாம்.
கிடையாது, கிடையாது. எல்லாம் அரசு மருத்துவமனை எல்லாம் இன்னைக்கு வந்து எல்லாம் இழந்து அங்க பாக்குறதே கிடையாது. நான் சொல்றேன், நானே போறேன், நீங்க போய் பாருங்க. ஒரு நாலாயிரம் பேர் குடியிருக்கிற ஒரு இடத்துல ஒரு மருத்துவர், ஒரு ரெண்டு செவிலியர், அப்புறம் அப்புறம்
இருக்கு. அதாவது நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு இருக்கு, இல்லைன்னு நான் மறுக்கல. அதே வேளையில வந்து எல்லா மருத்துவரையும் நம்ம குற்றம் சொல்ல முடியாது.
என்ன ஒரே
இல்ல இல்ல பொதுவா வந்து ஒரு விஷயத்த உங்ககிட்ட நான் பதிவு பண்றேன். ஏன்னா நம்ம ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறதுனால பல பேர் வந்து நம்ம கிட்ட கேட்கும் போது எந்த நேரத்திலயுமே சரி, இந்த ஜிஹெச்ல இருக்கக்கூடிய டீன் திராணி ராஜா இருந்தாலும் சரி, அந்த ஆர்எம்ஓ வந்து அறிவழகனா இருந்தாலும் சரி, எந்த நேரத்துல கேட்டாலும் அந்த ஹெல்ப் பண்ணி அந்த எல்லாருக்குமே பண்றாங்க, உதவிகள் செய்யறாங்க.
சொல்லுங்கண்ணே. நான் உதவி செய்கிறது நான்
உதவிகள் என்னன்னா அவங்களுக்கு வந்து என்ன கேர் பண்ணி ட்ரீட்மெண்ட்டு மற்ற எல்லாம் சுகாதார கேட்டிருந்தாலும் நம்ம எடுத்து சொல்றோம். ஹாஸ்பிட்டல் கிளீன் இல்ல, எந்த குற்றச்சாட்டு வைத்தாலும் அது உடனடிக்கு உடனே தீர்வு காண்றாங்களே.
சரி சரி ரைட். இப்போ பாலாஜி மருத்துவர் கத்திவால் குத்திட்டான் தம்பி, எங்க போய் அவரை வந்து அதாவது இப்ப சேர்த்தாங்க, அட்மிஷன் போட்டாங்க?
எந்த எந்த இதுல?
பாலாஜி மருத்துவர் குத்துறான்ல தம்பி, கிண்டி மருத்துவ மருத்துவ எங்க போய் அவரை வந்து எந்த மருத்துவமனையில சேர்த்தாங்க?
ஆமா, யார?
அந்த பாலாஜி மருத்துவரை எங்க மருத்துவம் பார்க்கப்பட்டது?
தனியார் மருத்துவ தனியார் மருத்துவமனையில.
தனியார் மருத்துவமனையில தான் பார்க்கப்படுது, அரசாங்க மருத்துவமனையில பார்க்க வேண்டியதானே? அவரை கொண்டு போய் இருக்கிற அரசாங்க மருத்துவமனையில அவருக்கு வந்து மருத்துவம் கொடுக்க வேண்டியதானே? ஏன் வந்து தனியார் மருத்துவ காவேரி மருத்துவமனையில கொண்டு போய் சேர்க்கிறீங்க? அப்ப தனியார் மருத்துவமனையில
இந்த மருத்துவமனையில ஒரு மருத்துவரா இருக்கக்கூடிய காரணத்துக்காக அங்க வந்து அவங்களுக்கு வந்து
அது காரணம் கிடையாது. நீங்க அது ஏங்க அது காரணம் கிடையாதுங்க, அது காரணம் கிடையாது. அரசாங்க மருத்துவமனை சரியான மருத்துவம் இல்லை, அதனால அவங்க வந்து நீங்க உங்களால தெரியும் நினைக்கிறேன், அதனாலதான் அவங்க வந்து தனியார் மருத்துவமனை போய் சேர்க்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், இருக்கிற வந்து ஊராட்சி மன்ற தலைவர் எல்லாரையும் எல்லாரும் வந்து தன்னை அது வந்து தன்னுடைய உடலை பா பாதுகாக்கிற இடம் வந்து தனியார் மருத்துவமனை நினைச்சிட்டாங்க. அரசு மருத்துவமனைக்கு யாரு போறான்னா
சரி, இந்த துறையில் வந்து அரசு சுகாதாரத்துறை தோல்வி அடைந்து விட்டதுன்னு குற்றச்சாட்டு.
உண்மை நான் குற்றம் சாட்டுறேன். நீங்க வந்து மாசு இருக்கிறாருன்னு வச்சீங்களா, காலைல ஓடுறாரு அவ்வளவுதான். நான் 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 சாதாரணமா நீங்க போங்க அரசு மருத்துவமனைக்கு போயிட்டு எந்த இடத்துக்கு போனாலும் அவங்க வந்து ஒரு ஒரு மருத்துவருக்கு வந்து கா காலையில பாத்தீங்கன்னா நூறு பேர் நிக்கிறாங்க. அவர் தொடுறதே கிடையாது. அவரு யார நோயாளி என்னன்னு பாக்குறதே கிடையாது. என்னம்மா தலை வலிக்குதுங்க வெள்ளை மாத்திரை, வயிற்று வலிக்குதுங்க வெள்ளை மாத்திரை, வயிற்றால போகுதுங்க வெள்ளை மாத்திரை, கால் புடிப்புங்க வெள்ளை மாத்திரை, முதுகெலும்பு புடிப்புங்க வெள்ளை மாத்திரை, எல்லாம் வெள்ளை மாத்திரையத்தான் இந்த அரசாங்கம் கொடுக்குது. எதுக்கு எடுத்தாலும் வெள்ளை மாத்திரை தான். என்ன ஃபெசிலிட்டி இருக்காங்க மருத்துவமனை? யாரு வந்து மருத்துவமனைக்கு போவா? நீங்க நினைக்கிறீங்க நீங்க
வெள்ளை மாத்திரை கலர் மாத்திரையா மாத்த சொல்றீங்களா? வெள்ளை மாத்திரை கலர் மாத்திரையா மாத்த சொல்றீங்களா?
அந்த வெள்ளை மாத்திரை ஆத்தான்னு மாற்றுக்குல்ல எந்த மாத்திரையும் கிடையாது உங்களுக்கு. அந்த மாத்திரை எதுக்கு கொடுக்குறாங்கன்னே தெரியல, தெரியுங்களா? அதனால தான் அரசு மருத்துவமனைக்கு அதாவது வந்து பொருளாதார ரீதியா உயர்த்தப்பட்டிருக்கிற ஒரு போர் கிடையாது. என்ன அந்த அந்த அதாவது எந்த விதமான வருமானமும் இல்லாம தன் தன்னுடைய நோயை போக்கிக் கொண்டு போற அந்த ஓட்டு போட்ட மக்கள் இருக்காங்க பத்தியா, உங்க முதலமைச்சராக்கிற மக்கள், அவங்க வந்து அரசு மருத்துவமனைக்கு போறாங்க. நீங்க அதிகாரத்துல உட்கார்ந்த பிறகு உங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே வந்து மருத்துவமனை வச்சிருக்கிறீங்க. தமிழ்நாட்டுல அமைச்சர் பெருமக்கள் தனியார் மருத்துவமனை
seeman அவர்கள் அரசு மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டாரா?
யாருன்னா ஏங்க இருக்கிற நீங்களே ஏங்க நிர்வாகம் பண்ற இருங்க, நிர்வாகம் பண்ற நிர்வாகம்
seeman அண்ணன் அவரு ஜிஹெச் போயிட்டாரா? அவர் அரசு மருத்துவமனைக்கு அவர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. நீங்கள் பேசுறீங்களே, உங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் இதுவரை வந்து அரசு மருத்துவமனையில
நான் தான் சொல்றேன் நிர்வாகம் பண்ற இந்த கேள்வி கேட்பீங்க எனக்கு தெரியும்.
இல்ல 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 நான் கேட்கறது மற்றவர்களை குற்றச்சாட்டு நீங்க உங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் வந்து அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்கு இது வரைக்கும் போயிருக்காரா?
இப்போ யாராவது ஏங்க நிரு என்னங்க இப்படி பேசுறீங்க? நிர்வாகம் பண்ற நீங்க ஏங்க அதிகாரத்துல நிர்வாகம் பண்ற நீங்களே பயந்துகிட்டு அந்த மருத்துவமனைக்கு போக மாட்டேங்கிறீங்க. நாங்க எப்படிங்க அந்த மருத்துவமனைக்கு போவோம்?
பேசுது மக்களுக்காக பாடுபடக்கூடியவர், மக்கள் இதை வந்து நான் மாற்றத்தை கொண்டு வரணும்.
என்னங்க பேசுறது? யாருக்காவது
நீங்க வந்து அரசு மருத்துவமனைக்கு போயிட்டு அங்க ட்ரீட்மெண்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டு seeman அவர்கள் அங்க வந்து பத்திரிகையாளர் அழைத்து அந்த பேட்டி என்னைக்காவது கொடுத்திருக்காரா? ஐயா நல்ல கண்ணு இது வரைக்கும் போயிருக்காரு. கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் போயிருக்காங்க, காங்கிரஸ் கட்சியில் உள்ள கக்கன் போயிருக்காரு.
போகலன்னு சொல்லாதீங்க. நானு நானு ஏங்க கக்கன் காமராஜரா பேசவே கூடாது தெரியுங்களா?
எல்லாம் இல்ல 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 இன்றைக்கு இல்ல இல்ல அதாவது நீங்க வரிந்து கட்டி பேச நீங்கள் அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்கு போயிருக்கீங்களா?
அவங்க வந்து அவங்க வந்து மக்களோட அவங்க அவங்க இல்ல அவங்க நாங்க எப்படிங்க போக முடியும்னா மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருக்கீங்க.
அது எப்படி போக முடியும்?
நாங்க எப்படிங்க போக முடியும்?
நீங்க ஒரு முன் உதாரணமா போக வேண்டியதானே?
உங்க ஏங்க உங்க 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 அமைச்சர் பெரும் ஏங்க நிர்வாகம் பண்ற நீங்க வந்து
நீங்க பேசக்கூடிய நீங்க முன் உதாரணமா போக வேண்டியதானே? முன் உதாரணம் சரி, நிர்வாகத்துல நிர்வாகத்துல சீர்கேடு அப்படின்னு சொல்லிட்டு அங்க நின்னு பேச வேண்டியதானே?
வாந்தி பேதிக்கு ஊசி போடுறீங்களா இல்ல வந்து கேன்சருக்கு ஊசி போடுறீங்களா எங்களுக்கு தெரியல.
ரைட்டு. இல்ல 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 உங்க குற்றச்சாட்டெல்லாம் நான் ஏத்துக்கிறேன், நான் அது மறுப்பு சொல்லல.
நாங்க எப்படி அதை போக முடியுங்கிறத? ம்
நீங்கள் பேசக்கூடிய நீங்கள் அண்ணன் அவர்கள் என்றாவது அரசு மருத்துவமனை போட்டு தனக்கு உடல் சரியில்லை, உடல் உடல்நல சரியில்லை என்னைக்காவது சிகிச்சை பெற்றிருக்காரா?
ம் ம்
பெற்று சொல்லலாம், குற்றம் சாட்டலாம்.
அவரு அதெல்லாம் போயிட்டு உங்கள்கிட்ட வந்து உங்கள்கிட்ட இல்ல இல்ல உங்கள்கிட்ட அதாவது வந்து சசி வச்சுட்டு நான் வந்து போறேன் சொல்ல முடியாது தெரியுங்களா?
நம்பி இல்ல இல்ல அப்ப குற்றம் குற்றச்சாட்டுங்க. அப்ப போயிருக்காரு.
இப்ப சொல்றீங்களா, இனிமே நாங்க போகணும்னா போகணும்னா ஒரு கோரிக்கை எழுதி வச்சுட்டு நான் இந்த மருத்துவமனைக்கு போனா உங்கள்கிட்ட சொல்லிட்டு போறோம். இதுக்கெல்லாம் ஏங்க இதுக்கெல்லாம் போயிட்டு இப்போ பரந்தூர் இருங்க பரந்தூர் விமா இல்ல நான் சொல்றேன், பரந்தூர் விமான நிலையத்துல போராட்டம் போறோம், எல்லாம் தெரியுது, எல்லா இடத்துக்கும் போறோம்.
இல்ல இல்ல மக்களிடம் தெரிவிங்கள், எங்க கிட்ட தெரிவிங்க, மக்களிடம் தெரிவிங்க.
அதாவது வந்து இப்ப இன்னைக்கு கூட திருவேற்காட்டுல குடியிருந்த வீட்டை இடிக்கிறாங்க, போயிருக்கிறாரு, எல்லா இடத்துக்கும் போறாரு.
அந்த இதெல்லாம் நான் வந்து எதுவுமே நான் சொல்லல.
ம் ம்
மக்களுக்காக சில போராட்டங்கள் முன்னெடுத்து நடத்துறாரு, அவர் எதுவுமே குறைய சொல்லல.
ம்
இன்றைக்கு பதிமூணு ஆண்டு காலம் அரசியல் நடத்தக்கூடிய seeman அவர்கள் ஏன் வந்து தன்னுடைய உடன் பிறந்த தம்பிகளை வந்து கைவிட்டு விட்டார்?
ம்
அதுதான் ஒரே கேள்வி.
நீங்க அது கை விட்டுட்டா சொல்லாதீங்க. அப்புறம் வந்து போன்னு சொல்றாரு, அது கிடையாது. தம்பிங்களே வந்து சில பேர் வந்து போறான், ஏதோ எதிர்பார்த்து வந்தான். இங்க எதிர்பார்க்கலாம் கிடையாது, இங்க எதிர்பார்ப்பே கிடையாது.
கட்சிக்காக வந்து கொடி பிடித்தவன், கட்சிக்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தினவன் எதிர்பார்த்து வந்தானா?
ஏங்க நானு
ஆரம்ப காலத்துல இருந்து இந்த கட்சியை நடத்துவங்கெல்லாம் வந்து இல்ல இல்ல எதிர்பார்த்து இதுவரை வெற்றிக்குமாரன் எல்லாம் எதிர்பார்த்து தான் இருந்தாருங்களா?
எதிர்பார்ப்பே இங்க இருக்கக்கூடாது. எதிர் இது யாரு அவரு?
வெற்றிக்குமாரன் எல்லாம் எதிர்பார்த்து இருந்தாருங்களா?
அதை நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. நானே போனா கூட எந்த நோக்கத்துக்காக தம்பி போனாரு, வாழ்த்துக்கள், நாங்க அதை சொல்றோம். இருந்தவர் போக மீதம் இருந்தவர் போறாருன்னு சொல்றோம். ஏன் தம்பி போட்டு நாங்க அவதூற பார்ப்போம். அவங்க வந்து யாராவது இந்த கட்சியை விட்டு போனாங்கன்னா இருக்கிற மீடியாக்கள்னு சொல்ல போனா சன் டிவில உள்ளவங்க நேரா போய் நீ எதுக்காக போனீங்க, ஏன் போனீங்க அப்படின்னு அவங்களை கிண்டி கிளறி ஏதாவது கட்சிக்கு வந்து பங்க விளைவிக்கலாம்னு பாக்குறாங்களே வெளியே.
நிச்சயமாக இடிமுரசு ஐயா அவர்களே, கட்சி வந்து பலவீனப்பட்டு போகவோ இல்ல அவர் வந்து அரசியல் விட்டு விலக போகவோ நாங்கள் சொல்வது அது அதையே நாங்கள் பதிவு செய்ய விரும்பவில்லை.
ம்
ஆனால் கட்சிக்காக பாடுபட்ட தம்பிமார்களை இனியாவது அவர் கைவிடாமல் கை கோர்த்து அந்த பிரச்சனைகளை தீர்த்து மக்களுக்காக போராடக்கூடிய உன்னதமான தலைவர் என்று போற்றக்கூடிய seeman seeman அண்ணா அவர்கள் முழு நேரமாக இதுபோல் நீங்கள் சொன்னீங்கல்ல, நம்பிக்கை இல்லை அரசு மருத்துவமனை, அந்த மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று மற்றவருக்கு முன் உதாரணமாக திகழ வேண்டும் என்பது வாழ்த்துக்களுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் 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 வாழ்த்துக்கள். இனிமேல் நாங்க போகும்போது, மருத்துவமனைக்கு போகும்போது நாங்க ஏதாவது செய்தியை சொல்லிட்டு போறோம், சரிங்களா?
நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி.